Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பூர்வீக சொத்தை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம என்னென்னலாம் கவனிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பூர்வீக சொத்து அப்படின்னாவே அதில் வில்லங்கம் நிறையா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறையாவே இருக்குது. ஏன்னா வந்து அது வந்து வழி வழியாக வந்திருக்கிறதுனால ஏதாவது ஒரு வாரிசுகளை வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நாளைக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டியது இருக்கும். ஸோ கோர்ட்டு கேஸு அப்படின்னு போனால் நம்ம பக்கம் தான் தீர்ப்பாகும் அப்படிங்கிறது இருந்தாலும் நமக்கு இருந்தாலும் வந்து அந்த அலைச்சல் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்றா தான் இருக்கும். ஏன்னா வந்து உங்களை ஏமாற்றி ஒருத்தவங்க விற்றுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த யார் ஏமாற்றி விற்றாங்களோ அவங்களுக்கும் ஏமாற்றப்பட்டவருக்கும் தான் வந்து பிரச்சனையோ தவிர நம்மளுக்கும் அந்தளவுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் நம்ம சொத்து மேலே கேஸ் நடக்கிறப்போ நம்மளால் வந்து அந்த சொத்தை விற்கவோ இல்லை வந்து அதை ஏதாவது பண்ணுறக்கோ வந்து நம்மளுக்கு சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு பூர்வீக சொத்தை வாங்குறதுக்கு கண்டிப்பாக வந்து அந்த தாய் பத்திரத்தை தெளிவாக வந்து படிக்க வேண்டியது அவசியம். ஸோ அதில் வந்து நமக்கு கூட்டு பட்டாவாக இருக்கா இல்லை தனி பட்டாவாக ஒருத்தர் பேரில் இருக்கா அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கணும். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா, ஒருவேளை கூட்டு பட்டாவாக இருக்குது, பத்திரமே பார்த்திங்க அப்படின்னா பாக பிரிவினை பத்திரம் தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மற்றவங்ககிட்ட வந்து அந்த விடுதலை பத்திரம் வாங்குறது ரொம்ப முக்கியம். ஸோ விடுதலை பத்திரம் அப்படிங்கிறது வந்து எதுக்காக, ஒருத்தர் பேர் இல்லாமல் அவருக்கு வந்து வாரிசு அடிப்படையிலாம் வந்திருக்கு அப்படின்னா அதில் வந்து யாராவது வந்து ஒரு லேடிஸ்லாம் இருந்திருப்பாங்க, அந்த விற்கவர்கிட்ட வந்து அக்காவோ தங்கச்சியோலாம் இருக்கும். ஸோ அவங்க வந்து விடுதலை பத்திரம் கொடுத்தால் மட்டும்தான் அந்த சொத்து வந்து அவங்களுக்கு அப்படிங்கிறது இருக்கும். அடுத்தது வந்து நம்ம இந்த வாரிசு சர்டிஃபிகேட்டை தெளிவாக வந்து படித்து பார்த்துக்கணும். ஏன்னா எத்தனை வாரிசு இருக்கிறாங்க, அத்தனை வாரிசில் வந்து இவங்களுக்கு யாராவது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களா இல்லை அவங்க வந்து சைன் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெளிவாக பார்த்துக்கணும். ஏன்னா இந்த பூர்வீக சொத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த வாரிசு அடிப்படையில் வர்ற பங்கு வந்து நமக்கு வந்துடும். அந்த பங்கை வந்து நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ஸோ அதை வந்து நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். அடுத்தது வந்து இந்த பூர்வீக சொத்துல வந்து என்னென்னா யாராவது வந்து பவர் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ பவர் கொடுத்துருக்காங்கன்னா அந்த பவர் கொடுத்த நபர் வந்து அந்த சொத்துக்கு முழு உரிமையாளரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா வந்து இப்போ ஒரு ஒருத்தரோட சொத்து மட்டும் ஒருத்தர் பேரில் மட்டும் சொத்து இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை, அவர் பவர் கொடுத்தாருன்னா பிரச்சனையும் முடிஞ்சிடும். இதே வந்து இன்னொருத்தருக்கே வந்து அது வந்து ஒரு பவராகவோ இல்லை வந்து அது வந்து ஒரு வாரிசு அடிப்படையோட தான் வந்திருக்கு. ஸோ இப்போ அவர் வந்து பவர் கொடுத்துருக்காரு அப்படின்னா அவர் வந்து அந்த சொத்தை மட்டும்தான் பவர் கொடுத்துருக்காரா இல்லை வந்து வாரிசுகளுக்கு எல்லாத்துக்கும் வந்ததுக்கு பவர் கொடுத்துருக்காரா அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெளிவாக பார்த்துக்கணும். சப்டிவிஷன்ஸ் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அடுத்தது வந்து இந்த பா பூர்வீக சொத்தை பாகா பிரிவினை பண்ணியிருப்பாங்க. அப்போ பாகா பிரிவினை பண்ணுறப்போ நம்ம சப்டிவிஷன்ஸ் எல்லாமே வந்து தெளிவாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஸோ நிறையா வந்து இப்போ வந்து ஒரு ஒரு சொத்து வந்திருக்கு அப்படின்னா அந்த சொத்தில் வந்து கொஞ்சம் ஒரு பகுதியை மட்டும் அவர் விற்கிறாரு அப்படின்னா அதை சப்டிவிஷன் பண்ணி தான் நம்ம விற்க முடியும். அப்போ அந்த சப்டிவிஷன் நம்பர்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்திருக்கா அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கணும். ஏன்னா பூர்வீக சொத்தை வாங்குறப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக இல்லை அப்படின்னா நாளைக்கு வந்து பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.